இது ஆறுதல் சொல்ல முடியுமா? நம்ம எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது பொருந்துமா?
சார் ஒரு
அவங்கள போதுமா? அது போன புள்ள திரும்பி கிடைக்குமா?
சார் ஒரு நிமிஷம். என் குழந்தை எங்க அம்மாவை கார் வாங்கி கூட்டிட்டு போகணும்னு நினைச்சு வந்தான். அவன் சம்பாதிச்சு எங்க அம்மாவை நான் கார் வாங்கணும்னு நினைச்சு சொன்னான்.
இதுதான் சொல்றாங்க. இதை கேட்டுக்குங்க, இவ்வளவுதாங்க செய்தி.
அவன் கூட்டிட்டு போக முடியலையே.
இதை இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? அவங்க அவங்க கிட்ட நீங்க அரசியல் கேட்டுட்டு இருக்க முடியுமா? புள்ள போச்சுங்கிறாங்க, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவங்களுக்கு கிடைக்க போறது இல்லை.
Who will take responsibility?
We all should. என்ன நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி தூக்கி போட முடியுமா? இவன் என் அக்காவும் த தங்கியும் தம்பியும் அங்கே இருக்காங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி இவரா அவரான்னு எப்படி? நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியது மனிதாபிமானமும் மனிதமும். இது இனி நிகழாமல் த தவிர்ப்பதற்கு என்ன வழி உண்டுங்கிறதை எல்லா கட்சிகளும் பாரபட்சம் இல்லாமல் உட்கார்ந்து யோசிச்சு அந்த திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். இன்னொரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கலைங்கிறத விட அந்த இடத்துல கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும், பாலத்திலிருந்து தண்ணிக்குள்ள விழுந்திருந்தா இன்னும் உயிர் சேதங்கள் எவ்வளவு ஆயிருக்குங்கிறத நம்ம யோசிச்சுட்டு கொஞ்சம் பொறுப்புடன் நாம் நடந்து கொள்ளணும். நாம் தான் உங்களையும் சேர்த்து என்னையும் சேர்த்து சொல்றேன் சார்.
நீங்க விஜய் சாருக்கு உங்களுடைய அறிவுரை என்னவா
அறிவுரை சொல்ற வயசா சார் அவருக்கு? சொல்லி காட்டுறதே அசிங்கம்னு நான் நினைக்கிறேன். நான் பேசுறது மனிதம், அவங்க பேசுறது அரசியல். அவங்க குற்றம் சாட்டுறவர் இதோ இங்க நிற்கிறாரு, மற்றவங்க குற்றம் சாட்டுறவங்க எங்கேங்கிற கேள்வியை நீங்க தான் கேட்கணும், எங்களை கேட்காதீங்க. இனி அவர் ஒரு தலைவனாக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். தவிர சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணுங்கிறது வந்து எல்லா சிட்டிசன்ஸும் உணர வேண்டிய முக்கியமான விஷயம். சிட்டிசன்ஸுக்கு புரிஞ்சதோ அளவுக்கு தலைவர்களுக்கும் புரியணும். தயவுசெய்து இது இந்த நேரத்தில் நம்ம வந்து அதை குழப்பிக்கிட்டு இல்லாமல் செய்தியை நேர்மையாக சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் வந்து யார் உண்மை அப்படின்னு கேட்குற காலகட்டம் வந்து, உண்மைன்னா பல உண்மை இருக்குன்னு சொல்கிற காலகட்டம். உண்மை ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். சட்டமும் நீதியும் அனைவருக்கும் ஒரே விதமாக அமைய வேண்டும், நேர்மையாக அமைய வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றி என்ன சொல்றீங்க, இதை பற்றி என்ன சொல்றீங்கன்னா எல்லாருக்கும் நாட்டு நடப்பு தெரியும். நிகழ்ந்து விட்ட இந்த சோகத்திற்கு அனுதாபம் சொல்வதற்கும் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வழியையும் இனிமேல் இந்த மாதிரி நேராமல் இருப்பதற்கு என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கிறது தான். நான் வண்டியில கூட அதுதான் பேசிட்டு வந்தேன். இன்னொரு இடத்துல பர்மிஷன் கொடுக்கலைங்கிறத விட அந்த இடத்துல கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும், பாலத்திலிருந்து தண்ணிக்குள்ள விழுந்திருந்தா இன்னும் உயிர் சேதங்கள் எவ்வளவு ஆயிருக்குங்கிறத நம்ம யோசிச்சுட்டு கொஞ்சம் பொறுப்புடன் நாம் நடந்து கொள்ளணும். நாம் தான் உங்களையும் சேர்த்து என்னையும் சேர்த்து சொல்றேன்
சார், பாதிக்கப்பட்டவங்கள சந்திச்சிருக்கீங்க.
எடப்பாடி பழனிசாமி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ப்ராப்பரா கவர்மெண்ட் எடுத்திருந்தா இந்த கேஷுவாலிட்டியை தடுத்திருக்கலாம் அப்படி எடப்பாடி பழனிசாமி சொல்றாப்புல.
சார். அவங்க வந்து நான் பேசுறது மனிதம், அவங்க பேசுறது அரசியல். ரெண்டுக்கும் இந்த நேரத்தில் வித்தியாசம் இருக்கு. இன்னும் அடுத்தடுத்த மாசங்கள் வரும், அப்ப அரசியல் பேசிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம பேச வேண்டியது மனிதாபிமானமும் மனிதமும். இது இனி நிகழாமல் த தவிர்ப்பதற்கு என்ன வழி உண்டுங்கிறதை எல்லா கட்சிகளும் பாரபட்சம் இல்லாமல் உட்கார்ந்து யோசிச்சு அந்த திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். முதலமைச்சரும் மனதிழகி இந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார், சம்பவ இடத்துக்கு போயிருக்கீங்க, பாதிக்கப்பட்டவங்க உயிரிழந்தவங்க நேரடியா பார்த்திருக்கீங்க, என்ன சொல்றாங்க, அவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, நீங்க எப்படி ஆறுதல் சொன்னீங்க?
ஆயிடு சார், இது ஆறுதல் சொல்ல முடியுமா? நம்ம எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது பொருந்துமா?
சார் ஒரு
அவங்கள போதுமா? அது போன புள்ள திரும்பி கிடைக்குமா?
சார் ஒரு நிமிஷம். என் குழந்தை எங்க அம்மாவை கார் வரைக்கும் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சு வந்தான். எனக்கு பணம் சம்பாதிச்சு எங்க அம்மாவை நான் கார் வாங்கணும்னு நினைச்சிட்டு வந்தேன்.
இதுதான் சொல்றாங்க. இதை கேட்டுக்குங்க, இவ்வளவுதாங்க செய்தி.
வேற ஒண்ணும் இல்லை. அவன் கூட்டிட்டு போக முடியலையே.
இதை இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? அவங்க அவங்க கிட்ட நீங்க அரசியல் கேட்டுட்டு இருக்க முடியுமா? புள்ள போச்சுங்கிறாங்க, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவங்களுக்கு கிடைக்க போறது இல்லை.
அவங்களுக்கு அவ்வளோ
இந்த பணம் எவ்வளவு கொடுத்தோங்கிற போட்டியும் வேணாம்.
எவ்வளோ.
அவங்களுக்கு நீதி கிடைக்குதாங்கிறத நீங்க தான் பார்க்கணும்.
sir, பல பல கட்சியினர்
So who will take responsibility sir? Who will take responsibility?
We all should. என்ன நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி தூக்கி போட முடியுமா? இவன் என் அக்காவும் த தங்கியும் தம்பியும் அங்கே இருக்காங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி இவரா அவரான்னு எப்படி? நாம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, இவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அவர் கடமை என்ன முடியுமோ அவரை செஞ்சிருக்காரு. அதுக்கு நீங்க நன்றி சொல்ல வேண்டாம், இடைஞ்சல் பண்ணாமல் இருங்க. பாவம் அவர் செய்யறதை செய்யட்டும். நீங்க அப்புறமா நீங்க அரசியல் இருக்கவே இருக்க, விமர்சனம் இருக்கவே இருக்காது. எப்போ வேணா யார் வேணா யார் மேல வேணா வைக்கலாம். இப்ப இருக்க நேரம் வந்து மனிதாபிமானம் காட்ட வேண்டிய நேரம். இனி இது நிகழாமல் இருப்பதற்கு நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி இதுக்கு ஏதுவாக நம்ம நடந்து கொள்ளாமல் தட்டி கேட்பதற்கு உரிமை உங்களை விட வேற யாருக்கு இருக்குங்க
அனைத்து கட்சியினரும் வந்துட்டாங்க சார். உயர் நீதிமன்றமும் ஸ்பாட்டுக்கு போகல, என்ன மாதிரியான கட்சி இவங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை அடுக்கடுக்கா வச்சிருக்காங்க. உங்க பார்வையில என்ன சார்? இப்ப வரையும் ஸ்பாட்டுக்கு யாருமே வரலையே சார், விஜய் தரப்புல யாருமே வரலையே ஸ்பாட்டுக்கு.
சார்? நீங்க என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கிட்ட கேட்கலாம், இவர் ரெஸ்பான்சிபிலிட்டியை அமைச்சர்கிட்ட கேட்கலாம். யாரோ ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றது நியாயமா இருக்குமா?
நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, உங்களுடைய கருத்து.
நான் மூத்த, என்னை விட மூத்தவங்கெல்லாம் இருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
அந்த அனுபவத்திலிருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும், அது எதிரியாக இருந்தாலும். ஏன்னா அனுபவங்கிறது எல்லாருக்குமே பாடம். அதனால இந்த இப்போ இந்த கட்சி பிரித்து தயவுசெய்து நீங்கள் பேசாதீங்க, மக்கள் பக்கம்தான் நீங்கள் பேசணும். எந்த கட்சி பக்கமும் நீங்கள் தயவுசெய்து பேசாதீங்க.
நீங்க என்ன சார் அறிவுரை சொல்லுவீங்க விஜய் சாருக்கு? உங்களுடைய அறிவுரை என்னவா சார்?
சார் அறிவுரை சொல்ற வயசா சார் அவருக்கு?
சார், தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்துகிட்டே இருக்கு
அதனால
தொடர்
சார் விஜய் மேல.
அவர்
குற்றச்சாட்டுகள் அதிகமா இருக்குல்ல சார்?
குற்றச்சாட்டுகள் அவர் மேல
even though not commit.
அவர் சார் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்கிட்ட கேட்குறீங்க
இல்ல, ஒரு அறிவுரையா நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? அது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவர் வந்து- அவர் அவர் வரலைங்கிறது சரியா தவறா அப்படிங்கிற.
ஆ அதுதான் சார் உங்க ஒப்பீனியன். நீ இதுல என்ன என்ன பண்ணிருக்கலாம், விஜய் என்ன பண்ணிருக்கலாம்
சார்? இப்ப காலம் கடந்து இந்த அறிவுரையை சொல்றதுல அர்த்தம் இல்லை. இனி அவர் ஒரு தலைவனாக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அறிவுரை சொல்றதுக்கு நாங்க யாரு? அது அது அவங்களுக்கே இருக்கிற விஷயம்.
சார்? அவங்களுடைய பார்வை என்னன்னா எல்லாமே திமுக தான் காரணம், வெவ்வேறு செந்தில் பாலாஜி தான் காரணம்ன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை திமுக மேலேயே அடுக்குறாங்க. அது அது
இல்ல இல்ல பாருங்க, அவர் அவங்க குற்றம் சாட்டுறவர் இதோ இங்க நிக்கிறாரு. மற்றவங்க குற்றம் சாட்டுறவங்க எங்கேங்கிற கேள்வியை நீங்க தான் கேட்கணும், எங்களை கேட்காதீங்க கேள்வி. நான் இங்கே அரசியல் பேச வரலைங்க. நான் அடுத்த மாதம் வருவேன், அதுக்கு அடுத்த மாதம் வருவேன், பேசிக்கலாம். கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் அவங்கள விட்டுருவோம், நிம்மதியாக இருக்கட்டும். அவங்க அது மறக்கறதுக்கு ட்ரை பண்ணட்டும். திரும்ப திரும்ப கிண்டி எத்தனை எப்படி செத்தாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டால் இப்போ எங்கிட்ட அழுகிற மாதிரி அழுவாங்க. அழுது ஓஞ்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க.
நீங்க நீங்க எதுவும் இது நிதி உதவி கொடுத்துருக்கீங்களா சார்? நிவாரண உதவி?
ஆமாங்க, அது அதை சொல்லி காட்டுறதே அசிங்கம்னு நான் நினைக்கிறேன். யார் ஜாஸ்தி கொடுத்தாங்க குறைவு கொடுத்தாங்கன்னு இல்லை, எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுங்கிறேன் நான்.
கண்டிப்பா.
என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். அர அரசுக்கு ஏற்கனவே நஷ்டம் இந்த இதில். நம்ம பணம் தான் அது, அது அவங்க பணம். அரசுக்கு நஷ்டம்னா நமக்கு நஷ்டம் தான், அவ்வளோதான். அப்படி தான் நினச்சிக்கணும். நம்ம மக்களை பற்றி நினைப்போம்.
ஆ சார், விஜய் கட்சியினர் ஃபுல்லாமே தொடர்ந்து தலைமறைவா இருக்காங்களா சார்? அவங்க எதுவும் இன்னும் போலீஸ் வந்து தேடிட்டு தான் இருக்கு, ஐந்து தனிப்படை அமைச்சிருக்காங்க.
அதை அதை சொல்லிட்டேன். இப்போ சாடுற நேரம் இல்லைங்க, அதுக்கு சட்டம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. எஸ்ஐடி வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் நானும் விசாரிக்கிறதை விட இன்னும் ஆழமாகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். வணக்கம்.